வேற விஐபி வரான் அவளுக்கு பாரு. வேற விஐபி வரான்.
Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு விலாக் வந்து எங்க ஊர் கோலியனூர் வாலீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ணி போறேன். காலையில வந்து கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோம், நைட்டு வந்து திருக்கல்யாணத்துக்கு வந்து போயிருந்தோம். இது எல்லாமே வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்க எல்லாராலையும் வந்து நேர்ல வந்து கும்பாபிஷேகத்தை பார்த்துருக்க முடியாது. இந்த வீடியோ மூலியமா வந்து எம்பெருமானோட கும்பாபிஷேகத்தை வந்து பார்த்த அருளை வந்து பெற்றுக்கோங்க. ஃபுல்லா வந்து நான் வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்க வந்து ஒன்பது மணிக்கு கும்பாபிஷேகம் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்க ஒரு எட்டரை மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பலாம்னு நினைச்சிருந்தோம். அப்படியே எல்லாரும் வந்து கிளம்பி போறப்பே பாத்தீங்கன்னா ஒரு எட்டே முக்கால் வந்து ஆயிடுச்சு. கரெக்டா நாங்க போகவும் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலசம் எடுத்துட்டு போவோம். நாங்க போகவும் சரியா இருந்தது. வண்டி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளெல்லாம் விடல. அதனால வந்து நாங்க வேற இடத்துல வண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க வந்திருந்தோம். எங்க நாத்தனார் வந்திருந்தாங்க. அதனால ரொம்ப கூட்டம் வந்து நிறைய இருந்ததால கோயிலுக்குள்ள போக முடியுமா போக முடியாதான்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சரி கோயிலுக்குள்ள போய் பார்ப்போம், கூட்டம் கம்மியா இருந்ததுன்னா கோயிலுக்குள்ளே நிக்கலாம், இல்லைன்னா வந்து வெளியே வந்து நிக்கலாம் கிரவுண்ட் உள்ள அப்படின்னு நினைச்சிட்டு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் கோயில் கோபுரத்துக்கிட்ட போய் பாக்குறோம், கொஞ்சம் காலியா தான் இருந்தது. சரி அங்கேயே நின்னுட்டாலும் சொல்லிட்டு அங்கேயே வந்து நின்று இருந்தோம். இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகம் நடக்குதான். அது இல்லாம இங்க இருக்கிற வாலீஸ்வரர் ஆகட்டும் சனி பகவான் ஆகட்டும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. அதனாலே வந்து நிறைய கூட்டம் வந்து வந்திருந்தாங்க. இந்த கோவிலோட தல சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மூலவர் வந்து மேற்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியா காட்சி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தட்சிணாமூர்த்தி பிரகாரத்துல சாணகர், சாதனர், சானந்தனர், சானத்குமாரர் இவங்களோட சப்த கன்னிகளும் உபதேசம் கேட்கிற மாதிரி ஒன்னா அமர்ந்து காட்சி கொடுக்குறாங்க. இந்த சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல தான் இருக்கும். அது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இங்க இருக்கிற சனி பகவான் பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி காக்கை மேல அமர்ந்து அவருக்குன்னு தனியா வந்து பிரகாரத்தை சுத்தி வர மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது அதனாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இங்க இருக்கிற முருகப்பெருமான் ஆறு முகத்தோட வள்ளி தேவயானோட காட்சி கொடுப்பாரு. நான் வந்து நிறைய வாட்டி கோவிலுக்கு போயிருக்கேன். மூடியே இருக்கும் கோவில் வந்து சரியா பார்க்க முடியாது, இருட்டாதான் இருக்கும். எனக்கு சிலை மட்டும் உள்ள இருக்காரு மட்டும் தெரியும் முருகப்பெருமான், ஆனா எப்படி இருப்பாருன்னு தெரியாது. இப்பதான் கும்பாபிஷேகத்துக்கு கோவில் வந்து ஓபன் பண்ண பிறகுதான் நான் பாக்குறேன். ஆறு முகத்தோட வள்ளி தேவையான இருந்தாரு. இவ்வளவு நாள் நான் பா போயிருக்கேன், ஆனா சரியா பாக்கல. இப்ப கோவில் வந்து ஓபன் பண்ண பிறகுதான் பாத்துருந்தேன். முருகப்பெருமான் வந்து அவ்வளவு ஒரு அழகா இருந்தாரு. இங்க இருக்கிற கோவில்ல எல்லா சிலையுமே வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ராமாயண காலத்துல இருந்து இருக்கான். இங்க இருக்கிற சிவபெருமான ராமாயணத்திற்கும் வாலியே வந்து வழிபட்டதுனாலே இந்த கோவில் வந்து வாலீஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா வாலி வந்து வழிபடுற மாதிரி அழகா சிலையே இருக்கும். நல்லாவே இருக்கும் பாக்குறதுக்கு. நாங்க உள்ள வந்து கூட்டம் நிறைய இருக்கும்னு நினைச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பின்பக்கமா வழி வந்து கோபுரத்துக்கு பின்னாடி வந்து நின்னுட்டோம். அந்த அளவுக்கு கூட்டம் இல்ல, நார்மலா தான் இருந்தது. அங்கேயே வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக கோவிலுக்கு வந்து மேல போயிட்டாரு. இந்த கோவில்ல வந்து இந்த கொடிமரம் வந்து ரொம்ப நாளா இல்லாம இருந்தது. இந்த டைம் நல்லா கொடிமரம் வந்து நல்லா பெருசா வச்சு அதுக்குமே வந்து கும்பாபிஷேகம் வந்து நடத்தி இருந்தாங்க. கொடிமரத்தை வந்து சுத்தி வந்து நம்ம கும்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
नमन्दिर्षयो देवा नमन्ति अप्सरसाङ्गनाः नरा नमन्ति देवेशं नगाराज नमो नमः। महादेव महात्मान महाध्यानपराजन महापापकरं देव महाराज नमो नमः। यत्र यत्र महाराज नमो नमः। यत्र यत्र स्थितो देव सर्वव्यापि महेश्वर योगरो सर्वदेवानाय नमो नमः। ॐ मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय सम्भवे।
குழந்தைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
கும்பாபிஷேக தண்ணி ஊத்துனதெல்லாம் நல்லா சிறப்பா நடந்தது. நீங்களும் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அவரு ஒரு பக்கம் போயிட்டாரு, நான் ஒரு பக்கம் போயிட்டேன். கூட்டத்துல நான் வந்து ஃபர்ஸ்ட் போயிட்டேன். சரி கலசம் வந்து காலி ஆயிட போகுது, கலசம் மட்டும் நீங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால அவர் மட்டும் கலசம் வாங்கிட்டு வந்தாரு. கூட்டத்தை பாருங்களேன், கூட்டத்தை அந்த கூட்டத்துல வந்து நடந்து கூட வர முடியல, அந்த அளவுக்கு கூட்டமா இருந்தது. நம்மள வந்து தள்ளிட்டே போற மாதிரி இருந்தது, நடந்து போற மாதிரி இல்ல, தள்ளிட்டே போற மாதிரி தான் இருந்தது. கலசம் மட்டும் வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி கமிட்டி சார்பா வந்து இங்க அன்னதானம் வந்து போட்டிருந்தாங்க. ஆஹ் அவ்வளோ சாப்பாடு வந்து செஞ்சிருந்தாங்களாம். அவ்வளோ கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே அவ்வளோ சாப்பாடு வந்து காலி ஆயிடுச்சு சொல்லியிருந்தாரு. நாங்களுமே வந்து பிரசாதம் வாங்கிட்டு வரல. இவர் வந்து நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வந்து பிரசாதம் வாங்கிட்டு வரேன், உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தாரு. கொஞ்சமா வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாரு. எல்லாருமே நாங்க நின்னுட்டு இருந்த அந்த அசதியில வந்து நல்லா சுட சுட அந்த வெஜிடபிள் சாதத்தை வந்து வீட்டுல வந்து சாப்பிட்டு இருந்தோம். நல்லாவே இருந்தது வெஜிடபிள் சாதம். தக்காளி சாதம், வெஜிடபிள் சாதம் இந்த மாதிரி வந்து ரெண்டுமே கலந்து வந்து அந்த சாதம் வந்து போட்டிருந்தாங்க. இவ்வளவு பெரிய வட்டாலாம் பாத்தீங்களா, அது ஃபுல்லாவே உடனே வந்து காலி ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மேல திருக்கல்யாணத்துக்கு வந்து கிளம்பி போயிருந்தோம். சாமிக்கு வந்து பூவெல்லாம் கட்டி எடுத்துட்டு கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். இந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்க வீடியோ எல்லாம் நான் பாப்பா, நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்க போயிட்டே இருந்தோம். திடீர்னு பாத்துட்டு உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பேசிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடை தெருலாம் நாங்க வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. காலையிலயும் வந்து அவ்வளவு கூட்டமா இருந்தது. நம்ம நடந்து போற மாதிரியே இல்ல, தள்ளிட்டே போற மாதிரி இருந்தது. அப்பயும் வந்து வீடியோ எடுக்கவே இல்லை.
சரி நைட் ஆச்சும் கொஞ்சம் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். நிறைய வந்து இந்த வளையல் கடை, பொரி இந்த மாதிரி கடைகள் தான் இருந்தது. சனிபெயர்ச்சி அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரோட்ல வந்து போகவே முடியாது கோவில்ல. நாங்க ஒரு டைம் சனிபெயர்ச்சிக்கு போயிட்டு நல்லா வந்து கூட்டத்துல மாட்டிக்கிட்டோம். கோவில்கிட்ட போயிட்டு இதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு எதிர்க்கே வந்து ஒரு வழி இருந்தது. அந்த வழியா வந்து இறங்கி ஓடிட்டோம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சனிபெயர்ச்சி டைம்ல அவ்வளவு கூட்டமா வரும். இங்க திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மணிக்குன்னு பத்திரிகையில வந்து போட்டிருந்தாங்க. பசங்க நாங்க வந்து ஒரு ஏழரை மணிக்கு தான் நாங்க கிளம்பி போயிருந்தோம். பசங்க வந்து அஞ்சு மணிக்கே திருக்கல்யாணம்னு போட்டிருந்தாங்க. நீங்க ஏழரை மணி ஆகுது இன்னுமே நீங்க கிளம்பவே இல்லை, போ கல்யாணம் எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து எங்களை அரிச்சு வந்து கூப்பிட்டு போனாங்க. இல்லடா நடக்காத அப்படி போட்டிருப்பாங்க பத்திரிகையில, ஆனா லேட்டா தான்டா திருக்கல்யாணம் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் காமிச்சிருந்தேன். பாரு இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட ஒண்ணு வந்து கோயிலுக்கு போறேன்னு வந்து சொல்லிட்டா போதும், அப்படியே எங்களை வந்து உட்கார கூட விட மாட்டானுங்க. அந்த மாதிரி அரிச்சிருப்பானுங்க இவனுங்க. காலையில தான் கும்பாபிஷேகம் நடந்த உடனே கோவிலுக்குள்ள போக முடியல, நிறைய கூட்டமா இருந்தது. சரி ஈவினிங் வந்து போய்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் கா இப்ப ஈவினிங் வந்து போயிருந்தோம். இப்பயும் பாக்குறேன் வாசல்ல இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் நிக்குது கருவறையில பாக்குறதுக்கு. சரி இது கூட்டம் வந்து கம்மியாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சுத்தி வந்து பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக சைட்ல வந்து சுத்தி வர்றதுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நடராஜர் சிலை வந்து அழகா வந்து அமைச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நான் சிலையை வந்து இத்தனை நாள் கோவிலுக்கு போயிருக்கேன், ஆனா மூடிதான் இருக்கும், நான் வந்து பார்த்தது கிடையாது. இப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சிலையா வந்து நான் பாக்குறேன். இந்த சன்னதி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான முருகப்பெருமானோட சன்னதி தான். அழகா வந்து ஆறுமுகத்தோட வள்ளி தெய்வானோட மயில்ல வந்து காட்சி கொடுப்பாரு, நல்லாவே இருக்கும். நான் கோவிலுக்கு வரப்பெல்லாம் இங்க வந்து கற்பூரம் ஏத்துவேன். அந்த சின்ன கேட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அங்க வந்து தெரியும் அந்த சிலை இருக்கிறது மட்டும் தெரியும், ஆனா இருட்டா இருக்கும், சரியா தெரியவே தெரியாது. இப்ப வந்து அழகா வந்து நல்லா பாத்துட்டேன் அவர் வந்து முருகப்பெருமானை. எல்லாரும் வந்து மேல ஏறி போய் பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி பசங்க தான் போறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி பசங்க போகட்டும்னு சொல்லிட்டு நான் கீழே இருந்தேன். சரி அதுக்கப்புறம் நானும் போய் சரி மேல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து மேல போயிருந்தேன். அங்க வந்து திருக்கல்யாணத்துக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க கோவில்லாம் வந்து சுத்தி பார்த்துட்டு பொறுமையா போகிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா திருக்கல்யாணத்துக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து எதிர்க்க வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க எல்லாம் சுத்தி பார்த்துட்டு போறதுக்குள்ள பாத்தீங்கன்னா எங்களுக்கு இடமே கிடைக்கல. நின்னுட்டு தான் பாத்தீங்கன்னா திருக்கல்யாணம் ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் போல நின்னுட்டு தான் பாத்துருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து நடக்குது. அதை நம்ம வீட்டுக்கெல்லாம் போக தேவையில்ல, நின்னு வந்து பாத்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு நாங்க திருக்கல்யாணத்தை வந்து ஃபுல்லா வந்து பாத்துட்டு வந்திருந்தோம். பசங்க வந்து ரொம்ப நேரமா வந்து மேலே ஏறி போயிருந்தாங்களே, சரி நாமளும் போய் மேலே ஏறி பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து பாத்துருந்தேன். மேல வந்து லைட் எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு பசங்க ஏறி போய் பாத்துட்டே இருந்தாங்க. சரி வாங்கப்பா சீக்கிரம் போய் நம்ம கீழே இறங்கி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். மேலே ஏறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஈஸியா இருந்தது ஏறி வர்றதுக்கு. இறங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பயமா இருந்தது. இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி கொஞ்சமா நான் வந்து நான் படிச்சதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மகிஷாசுரனை வந்து கருவில் உருவாகாத பெண்ணாலதான் வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் பெற்றிருந்தாராம்.
கேட்க போதான் நீ தான்
மகிஷாசுரனை அந்த வரத்தை பெற்றதாலேயே தேவர்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருந்தாராம். தேவர்கள் எல்லாரும் போயிட்டு சிவபெருமான் கிட்ட போயிட்டு நீங்க தான் வந்து என்னை காக்கணும், எங்களை வந்து இந்த மாதிரி வந்து மகிஷாசுரன் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களாம். இதை போயிட்டு சிவபெருமான் போய் அம்பிகை கிட்ட போயிட்டு இதை வந்து வதம் செய்ய மாதிரி, மகிஷாசுரனை வதம் செய்ய மாதிரி அம்பிகை கிட்ட போய் சொல்லுவாங்களாம். அதுல இருந்து அம்பிகை வந்து தண்ணியிலிருந்து பிரம்மகி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுடி என அவங்களோட ஏழு சக்தியை வந்து சப்த கன்னிகளை உருவாக்கி மகிஷாசுரனை அழிச்சாங்களாம். அழிச்ச உடனே பாத்தீங்கன்னா இவங்க சப்த கன்னிகளுக்கு எல்லாருக்குமே வந்து தோஷம் வந்தாயிடுச்சான். இந்த தோஷத்தை வந்து நீக்கிறதுக்கு தான் கைலாயம் சென்று சிவபெருமானை வந்து வேண்டியிருக்காங்க. சிவபெருமான் இவங்களோட வேண்டுதலை ஏற்று பூலோகத்துல இருக்கும் இந்த கோவில வந்து வழிபட்டு வர உங்களோட தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவங்களோட பாதுகாப்புக்காக சிவபெருமானோட அம்சமான வீரபத்தனுமே கூட வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் அவங்களுக்கு விமோச்சனம் தந்து அவரோட ஆலயங்கள்ல அம்பிகையின் காவலராக இருக்க வச்சிருக்காரு. இதோட அடிப்படையில் தான் சப்த கன்னியர்களும் தட்சிணாமூர்த்தியோட உபதேசம் கேட்கிற மாதிரி இங்க வந்து காட்சி இருக்கு. இது காண்பது பாத்தீங்கன்னா ரொம்ப அரிதான். இந்த கோவில தான் வந்து அந்த அமைப்பை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கோவிலோட அரிதான விஷயங்கள் நிறைய இருக்கு. இதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து நீங்க வர்றீங்கன்னா கோலியனூர் கூட்டு ரோடு, கும்பகோணம் லைன்ல வந்து வந்தீங்கன்னா கூட்டு ரோட்ல வந்து இறக்கி விடுவாங்க.
ஆ
பக்கத்துலயே தான் இருக்கு கோவில் வந்து, ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல. இங்க வந்து இந்த வாலீஸ்வரரை வந்து தரிசனம் பண்றதுதான் வந்து பண்ணலாம்.
இதுதான் போல பூமியில நாளைக்கு தான்.
கோவிலாம் சுத்தி முடிச்சுட்டு பக்கத்துல வந்து ஏகாசாலை போய் சுத்தி வரலாம் அப்படின்னு சொல்றதுக்காக அங்க வந்து சுத்தி வர போயிருந்தோம்.
வீடியோலாம் முடிச்செல்லாம் பார்க்கல, அரை குறையா பாரு. ஏன்னா ஒரு கொரோனா நல்லா பார்க்கணும் உட்காந்து.
நிறைய பேர் வந்து ஏகாசாலையில வந்து அந்த ஏகம் பண்றப்ப பாத்தீங்கன்னா அந்த காயின் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை தான் வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டே இருந்தாங்க.
கொஞ்சம் கூட கணக்காக போட்டுருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உட்காந்து பார்க்க முடிய மாட்டேன். போர் அடிக்காத பாருங்க.
நாங்க என்ன தேடுறது, எல்லாம் தான் ஒரு குச்சி வச்சு நல்லா தேடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து வந்திருந்தோம்.
வாச காலம் தான் வைக்கிறது. வாச காலம் சாம்பல் தான் கொஞ்சம்.
எதர்ச்சியா நாங்க வரோம், அஸ்வின் கை கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏகாசாலையில இருந்து அழகா வந்து காயின் நல்லா மேலேயே அழகா தெரியுது.
கொஞ்சோட சாம்பல் எடுத்து கொஞ்சம் இது மேலே
அங்க யாருமே கிடையாது.
பூஜை ரூமில் வாசல் காலம் வைக்கிறது.
அப்படியே வந்து ஒரு காயின் வந்து கிடைச்சது.
சரிங்களா?
அழகா வந்து நம்ம தேடாமலே நம்மளுக்கு ஒரு காயின் கிடைச்சதே சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம்.
ஆ
எதர்ச்சியா கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு கிளம்புனோம்.
தண்ணி வேற அந்த மாதிரி ரெடி ஆகிட்டாங்க.
மேலாப்புலேயே அப்படியே அந்த காயின் வந்து கிடைச்சது. இங்க இருக்கிற ஏகாசாலை தான் கிடைச்சது. அப்படியே எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டோம். கோவிலா சுத்தி வந்துட்டுமே இப்பயாச்சும் கூட்டம் வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இப்பயும் பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் பார்த்ததை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தான் நீண்டு நிக்குது ஆஹ் கூட்டம் வந்து. சரி அதுக்கப்புறம் அப்புறமா போய்க்கலாம், அந்த பசங்களும் வந்து இவ்வளவு கூட்டத்துல போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உள்ள போய் வாலீஸ்வரர் போய் பார்க்க போறோம். சரி கொஞ்சம் கூட்டமா கம்மியாகட்டும் அதுக்கப்புறம் போலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அம்பிகை வந்து பெரிய நாயகி வந்து தனியா இருக்காங்க. இவங்க தான் அவங்க பக்கத்துலயே இருப்பாங்க. அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துலயே வந்து லட்சுமி நாராயணன் இருப்பாங்க. எல்லா சாமியும் வந்து இந்த கோவில் வந்து இருப்பாங்க. இவர் தான் வந்து வாலி வாலி வந்து தரிசனம் பண்ற மாதிரி அமைப்பு வந்து சூப்பரா இருக்கும் பாருங்க. பூவெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தேன் அவரோட பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடிமரத்தை சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து திருக்கல்யாணத்துக்கு வந்து கூட்டம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள எனக்கு நிக்கிறது கூட இடம் இல்லை. ஒரு ஒரு கொஞ்சம் இடமா வந்து புடிச்சு கொஞ்ச நேரம் வந்து நிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். திருக்கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பூ பந்தல் தூக்கி போட்டு தேங்காய் உருட்டி இதெல்லாம் வந்து நல்லா சிறப்பா வந்து நடந்திருந்தது. எங்களால இவ்வளவு கூட்டத்துல போய் கிட்ட வந்து எடுக்க முடியல. அதனால கொஞ்சம் தூரத்துலதான் வந்து திருக்கல்யாணம் எடுத்துடணும். நீங்களும் வந்து பாருங்க.
அடுத்ததாக பெண்ணாக வருகை தந்துள்ள சிவாய நம ஹர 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 ஹராய நம சிவ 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 சிவாய நம ஹர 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 ஹராய நம நம சிவாய சிவாய நம நம சிவாய சிவாய நம ஹராய நம சிவாய நம பவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம. துரித காலத்துல வாசிங்க வித்வான், துரித காலத்துல. ஓம் நம சிவாய சிவாய நம. சித்தியர்த்தம். நம்ம ஊர்ல பெருமாள் கோயில் இருக்குல்ல, அந்த பெருமாள் பேர் என்ன? பரவாயில்ல, அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னா வேண்டிங்க, சுவாமிகிட்ட வேண்டிங்க, அதுவும் கும்பாபிஷேகம் பண்ணணும். சொல்லுங்க, வரதராஜ சுவாமி பெருமாள் பிரசாத சித்தியர்த்தம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கு. ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கு. அந்த குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கீங்க. குலதெய்வ பரிபூரண பிரசாத சித்தியர்த்தம். நல்லா சவுண்டா சொல்லுமா. சிவ சிவ சம்போக ஆக்ஞயா ஐஸ்வர்ய அன்னலக்ஷ்மி அனுகிரக பரிபூரண பிரசாத சித்தியர்த்தம் மம குடும்பே சந்தோஷமய பிராப்தியர்த்தம் பெரியநாயகி சிவாய. ஓம் நம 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 சிவாய. சகலவாத்தியம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே கௌரி நாராயணே நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. ஆ ஓம்.
திருமாங்கல்யதாரணம் ஆகும்போது நாட்டக்குறிஞ்சி ராகம் வாசிக்கணும், அதுதான் விசேஷம். ஆகவே நாட்டக்குறிஞ்சி ராகத்திலே பால்வடியும் முகத்தான் என்கின்ற கீர்த்தனை ரொம்ப விசேஷம். அது திருமாங்கல்ய தாரணத்துக்கு ரொம்ப விசேஷமான ராகம் நாட்டக்குறிஞ்சி. அதை வாசிக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்கவாத்தியத்தோட அழகா வாசிக்கலாம், மேளமும் வாசிக்கலாம். மாங்கல்யம் தந்துனானே நாம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே சஞ்சீவ சரத சதம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமோ என்னை ச வித்மஹே விஸ்வ ஜனன்னை தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். தசவதனாய ச வித்மஹே ஜ்வாலாமாலாய ச தீமஹி தன்னோ பராசக்தி பிரச்சோதயாத். வாக்தேவி ச வித்மஹே பிரம்மபத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் ஐம் பகவத்யை ச வித்மஹே ஓம் மாகேஸ்வர்யை ச தீமஹி சௌம் தன்னோன்னபூர்ணா பிரச்சோதயாத். மாங்கல்யம் அது குடிச்சிட்டான் தட்டி அவன் கையில கொடுத்துருப்பா, குங்குமத்தை கொடுத்துட்டு இதை வாங்கிக்க.
மாமி ஆர்த்தி எடுங்க சொல்லுங்க. ஆர்த்தி ஆர்த்தி எடுங்க.
ஆ, அதுதான் ஏறி வந்து சக்கரை பொங்கல். அம்மா. ம். அம்மாங்க.
எம்பெருமானோட திருக்கல்யாணம் நல்லா சிறப்பா முடிஞ்சுது. ஆஹ் எம்பெருமானுக்கும் நடந்தது, அம்பாளுக்கு, அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு மூணு பேருக்கு வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடந்தது. நல்லா சிறப்பா இருந்தது. எம்பெருமானோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிக்கிட்டு, அடுத்ததா வந்து பிரசாதம் கொடுத்திருந்தாங்க, அதுவுமே வாங்கிக்கிட்டு ஆஹ் காணிக்கை வந்து எல்லாரும் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. காணிக்கைலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குங்குமம்லாம் வாங்கிட்டு பிரசாதம் வந்து சக்கரை பொங்கலாம் கொடுத்துருந்தாங்க. அதையுமே வந்து நல்லா சுட சுட வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு வந்து கிளம்பியிருந்தோம். இதுக்கப்புறம் சாமி வந்து கிளம்பி வீதி உலா வரும். எங்க தெருவுல வந்து கடைசி தெருவுன்றதால சாமிலாம் அந்த அளவுக்கு ஊர்வலம் எதுவுமே வராது. மெயின் தெருவுல தான் வந்து தேரடி தெருவுல தான் வந்து சாமிலாம் ஊர்வலம் வரும். அதனால சாமியை வந்து இங்கேயே நல்லா தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இதோட இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.